ஆண்டவர் உங்களுக்கு மன நிறைவை அளிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்க தொடங்கினார். கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறி இருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஜெபம். அப்பா பிதாவே, உம்மை போற்றி துதித்து ஆராதித்து வணங்குகின்றோம். உம் அன்பு மகன் எங்களோடு பேசிய இறை வார்த்தையை இன்று எங்கள் வாழ்வில் சிந்திக்க கிருபை தாரும். நீர் எங்கள் அன்றாட வாழ்வில் பல வல்ல செயல்கள் புரிந்தும் நாங்கள் அதை உணருவதும் இல்லை, மனம் மாறுவதும் இல்லை. நீர் விரும்புவது எங்கள் பலியை அல்ல, மாறாக பாவத்தை விடுத்து தூய உள்ளத்துடன் வாழ்வது. உம்மை தேடி வரும் பிற இனத்தார் உம் வல்லமையை உணர்கின்றனர். அவர்கள் பல திருத்தலங்களில் கடினமான நேர்ச்சைகளை செய்வதை நாங்கள் காணுகின்றோம். ஆனால் கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொள்ளும் நாங்கள் உம் பிரசனத்தை உணருவதில்லை. பாவ வாழ்க்கையில் ஈடுபடும் போது, உமது கட்டளைகளை மீறும் போது இறை அச்சம் என்பது எங்களுக்கு இல்லை. நீர் இரக்கம் மிக்கவர், எங்களை மன்னித்து விடுவீர் என்று நீர் எங்கள் மீது வைத்துள்ள அன்பை அலட்சியப்படுத்துகின்றோம். ஆனால் நீர் இரக்கமும் சினமும் உள்ளவர். உம் மக்களினமாகிய எங்களை நீர் கண்டிக்கின்றீர். நீங்கள் மனமாறவில்லை என்றால் ஐயோ உங்களுக்கு கேடு என்று. எங்கள் பாவ வாழ்க்கைக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என்று. ஆண்டவரே, இன்று இந்த ஜெபவேளையில் எங்கள் இதயத்தை தொடும். எங்கள் வாழ்வில் இனி நாங்கள் எங்களை பற்றி பெருமையாக தம்பட்டம் அடிக்காமலும், நான் மிகவும் நல்லவன் என்று மேட்டின்மையோடு வாழாமல், எங்கள் உண்மையான நிலையை உணர்ந்து ஒரு சிறிய தவறு செய்தால் கூட உம்மிடம் மன்னிப்பு கேட்க எங்களுக்கு ஞானத்தை தாரும்.
இன்று நாங்கள் சுவாசிக்கும் காற்று கூட நீர் எங்களுக்கு கொடுத்தது. என்றும் நாங்கள் உம்முடைய படைப்பு பொருள். எங்கள் பலத்தால் நாங்கள் சுவாசிக்கவில்லை, வாழவில்லை என்ற உண்மையை நாங்கள் உணர வேண்டும். உம் தீர்ப்புக்கு நாங்கள் தப்பி பிழைக்க நாங்கள் செல்ல வேண்டிய நேரிய பாதையை எங்களுக்கு காட்டி இன்றைய நாள் முழுவதும் எங்கள் வாழ்வு முழுவதும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்தருளும். ஆமேன்.